ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை, இந்த மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த சுய உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து, வேலை வாய்ப்புலேருந்து, திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களை, உங்களுக்கு ஆணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது? கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழகுவதற்கு இனிமையானவர்கள். உங்களுடைய ராசியே வந்து யார்கிட்டையும் ரொம்ப ஒரு இதெல்லாம் இருக்க மாட்டேங்க, இனிமையாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல் அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும்னு பிரியப்படுபவர்களாக இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து கற்பனைகள் கற்பனை பண்ணுறதுல கோட்டை கட்டி வாழ்வார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே போல் வந்து ஒரு பெண்களாக இருந்தால் கூட நம்ம இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில் மேலே வரணும், இப்படி கஷ்டப்பட்டாலாவது இப்படி நம்ம வந்துடுவோம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் எல்லாமே ரிஷபராசி பொறுத்தளவுக்கு உண்டு. இதே ரிஷபராசி நிறைய பிரச்சனைகளை எவ்வளோ சந்திச்சிருக்கீங்க தெரிய தெரியுமா? அதுவும் இந்த ஜென்ம குருனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரையில் அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், மன உடைச்சல், மன சங்கடங்கள், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் இது பொருந்தும். எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க, எத்தனை பேர் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, எவ்வளோ உதவி செய்ய போய் எத்தனை பேருக்கு நீங்கள் பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சு வந்து ஐயோ பாவம் ஐயோ பாவம் நினச்சது ஒரு தப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் எத்தனை பேர் உங்களுடைய கெட்ட அனுபவங்கள் இருக்கும். சும்மா இப்போ இது பண்ணால் நம்ம தேவையில்லாமல் இப்போ ஸ்டேஷன் போலீஸ் கேஸுன்னு நம்ம எத்தனை பேர் நம்ம அலைஞ்சிருப்போம். இது எல்லாமே அந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மன உளைச்சல், மன சங்கடங்கள். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடினா உங்களுக்கு நாலு பக்கமே அடிதான். அவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சு, வேலையில் பிரச்சனை, வேலையில் சந்திச்சிங்க, சொந்த தொழிலில் லாஸ் ஆகி சந்திச்சிங்க, அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்கல்ல. அதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ராசிக்கு அந்த குரு மாறினதுக்கு அப்புறமா ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஆஹா, நம்ம இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம்ல, செஞ்ச தவறே நம்ம திரும்ப செய்யக்கூடாதுன்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? நம்ம தப்பு செஞ்சுட்டோம், இனி தவறை தப்பு செய்கிறது ஓகே, அந்த செஞ்ச தப்பையே திரும்ப செய்யாமல் ஓரளவுக்கு இனிமேல் நம்ம இப்படி தான் இருக்கணும்னு இனிமேல் முயற்சிக்கிறவங்களா இருப்பீங்களே, அதுதான் நீங்கள்.
அதுதான் நீங்கள், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய கால பலன்கள், இப்போ இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி, ரிஷபராசிக்குரிய இந்த பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இந்த ஆணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஆணி மாதம் உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய மற்ற விஷயங்கள், தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி எல்லாருமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொழில் விஷயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆணி மாதத்தில் தொழில் சம்பந்தப்பட்டது மத்தியமமாக இருக்கும். ரொம்ப ஓஹோன்னு சொல்ல மாட்டேன், தாழ்ந்தும் சொல்ல மாட்டேன், மத்தியமாக இருக்கும். மத்தியமம்னு சொன்னால் ஆவரேஜாக போகிறது சில விஷயங்கள் எல்லாமே. வேலை அப்படின்னு எடுத்துட்டோம்னு சொன்னால் வேலையில் இவங்க உங்ககிட்ட நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவாங்கங்க. வேலையில் நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. நீ செய்கிறது இது சரியில்லை, அது சரியில்லை, உங்களை ஏதாவது குற்றம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீ என்னதான் நீ கஷ்டப்பட்டு வேலையே செஞ்சு காமிச்சாலுமே உங்களை ஏதாவது சில விஷயங்கள் உங்களை தப்பு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. மனசே வேலையை விட்டு போயிடலாமாங்கிற எண்ணம் கூட சமயத்தில் இது ஆணி மாதத்தில் வரும். கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்டது, அதாவது தேவைக்கு கடன் இருக்கணும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் சேர்த்துன்னே உங்கள் ஜாதகப்படி போகக்கூடாது. போனீங்க அப்படின்னு சொன்னால் நிறையா பொருள் நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. கணவன் மனைவி அப்படின்னு சொன்னால் தயவு செய்து மனைவி சொல்லக்கூடிய ஆலோசனையும் நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு சரியாக வரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல சண்டை சச்சரவும் நிறையா வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொறுமை நிதானம் ரொம்ப தேவை. கோவப்படக்கூடாது. எந்த இடத்துல நீங்கள் நிதானமாக இருக்கணுமோ அந்த இடத்துல நிதானித்து சில விஷயங்களை செயல்படணும். பெண்கள் பொறுத்தளவுக்கு வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக. இன்றைக்கி வந்து ஆண்களும் பெண்களும் சமமாக எல்லா இடத்துலையும் வேலைக்கு போனால் தான் இன்றைக்கி ஒரு குடும்பம் நடத்த முடியும்னு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் கெட்ட பேர் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நான் கணவருக்கு தெரியாமல் நான் சீட்டு பிடிக்கிறேன், இல்லை நான் வேறு ஏதாவது செய்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி நீங்களும் மாட்டி அவருக்கும் ஒரு அவமானத்தை தேடி வச்சிடாதீங்க. அது இந்த ஆணி மாதத்தில் தேவையில்லாத சில சில பிரச்சனைகள் வந்து மறையும். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். விவாகரத்து கேஸு மற்ற விஷயங்கள்லாம் இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆணி மாதம் நமக்கு சரியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சில அதாவது சில விஷயங்கள் மட்டுமே. இப்போ ஆண்களுக்கெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ரிஷபராசின்னு சொல்லும்போது இந்த விவாகரத்து கேஸெல்லாம் ஓரளவுக்கு சுமூகமாக கொண்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால், அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தால் ரிஷபராசியாக இருந்தால் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விவாகரத்து அப்படின்னு சொல்லும்பொழுது இரண்டாவது திருமணம் சொல்லுவாங்க. தொழில் திருமணம், திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமணம் அப்படின்னு எடுத்துட்டும் போது மறுமணம்னு ஒன்று உண்டு. முதல் திருமணம் சரியாக வரல, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னால் இப்போ கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம், நேரம், அதற்குண்டான காலகட்டங்கள் ஜாதகத்தில் வந்தாச்சு. எப்படி ஜாதகத்தில் வந்திருக்கு? ரெண்டில் ஜாதகத்தில் குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், ரெண்டில் குரு. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நிறைய நல்ல திருமணம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகப்படி அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. காதலும் கைகூடும். போதுமா? காதலும் கைகூடும். பேசுகிறீங்களா? ஓரளவுக்கு நேற்று கூட யாரோ சொல்லியிருந்தாங்க, சுவாமி எனக்கு நான் இது மாதிரி ஒரு பொண்ணை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. எப்பப்பா ப்ரொப்போஸ் பண்ணேன்? நேற்று தான் சாமி ப்ரொப்போஸ் பண்ணினேன், எடுத்தோடனே கோவப்பட்டாங்க அப்படின்னாரு. ஏ என்ன சொன்னேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீ பேசுப்பா, உனக்கு இந்த மாதத்தில் உனக்கு ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு. அதே போல் அவர் மனசில் ஒரு இது உண்டு, சரி ரைட்டு நமக்கு இது ஓரளவுக்கு நமக்கு கூடி வரும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஓரளவுக்கு கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் நிலுவையில் இருக்கும். சில பேருக்கு இந்த பத்திரப்பதிவு, இந்த தொழில் ச சொத்து சார்ந்த சில விஷயங்கள், அதாவது இந்த இட பிரச்சனை அப்படிங்கிறது நிறையா வரும். இப்போ ரெண்டு கிரவுண்டு மூணு கிரவுண்டு இடம் இருக்குது, பக்கத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் இடத்த பாதி ஆக்க ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி வரும். சில விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் கொஞ்சம் சண்டை போட்டு உங்கள் இடத்துக்குள்ளே வருவான். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். நல்ல இந்த இந்த காமெடியன் காமெடி நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு புதுசாக நிறையா வாய்ப்புகள் வரும். அதிலிருந்து ஒரு படி நிறையா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் எல்லாம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு கோர்ஸில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் இப்போ கவுன்சிலிங்லாம் நடக்கிறது, என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், என்னெல்லாம் படித்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதாவது ரிஷபராசி பொறுத்தளவுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா இருக்கும், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று என்னென்னா இந்த ஃபேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா நல்லா கை கூட கை கை கூடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த இதுக்கு உண்டு. அதே போல் இந்த இதுவும் உண்டு, ஆர்கிடெக்சரும் உண்டு. அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து மாணவ மாணவிகள் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு கவுன்சிலிங், உங்களுக்கு ஏற்ற படிப்பு, உங்களுக்கு ஏற்ற சில விஷயங்கள், உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன படிப்பு இருக்குது, இந்த படிப்புனால நான் வெளிநாடு போவேனா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும், நல்ல சூழ்நிலைகளாக வரும். அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் பண விஷயத்தில் கடன் வாங்கி செய்யாமல் பார்த்து செய்யக்கூடியதாக இருக்கட்டும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, ஒரு டீ கடை வச்சுருக்கிறவங்க, அடுத்து ஏதாவது ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன், நான் சிறிய ஹோட்டலாக ஆரம்பித்து நடத்தின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு இந்த இதில் நிறைய நல்ல லாபங்கள் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். முக்கியமாக பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நிறைய வாய்ப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் புதிய இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுல ஆணி கூனி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆணி மாதத்தில் இந்த சில விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. முக்கிய டிசிஷன் எடுக்கிறது, கையெழுத்து போடுறதுலலாம் அதிக கவனம் தேவை. ஸோ ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இப்போ இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள், சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். குழந்தைகளால் ஒரு பெற்றோர்களுக்கு நல்ல பேர், நல்ல விஷயங்கள்லாம் வரும். அதே போல் பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ரொம்ப மருத்துவ செலவுகள், மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள்லாம் ஒரு படி அதிகமாகவே போகும். ஸோ இந்த பரிகாரங்கள் செய்யும்போது உங்களுக்கு மிகுந்த நன்றாக இருக்கும். சுபம்.